நம்முடைய நடந்து முடிந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நம்முடைய கூட்டணி கட்சிகளும் யாரும் நம்முடைய காங்கிரஸ்காரர்களை கண்டுகொள்ளவில்லை. குறிப்பாக கூட்டணியில் இருந்த ஒழிய எந்த ஒருவரையும் கூப்பிடவில்லை. மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, ஒன்றிய தலைவராக இருந்தாலும் சரி, யாரையுமே கூப்பிடவில்லை. அதே போல பொருட்செலவு நிறைய செய்தார்கள். ஆனால் நம்முடைய மெம்பருக்கு ஒரு 100 ரூபாய் கூட காசு கொடுக்கவில்லை. இதையெல்லாம் நான் ஆதங்கத்தோடு சொல்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஊரிலும் நான் போய் சென்று ஒரு பூத்து கமிட்டி அமைங்கள் அப்படின்னு எல்லா இடத்திலையும் சொல்லி, ஆனால் எதற்கும் நம்முடைய கூட்டணி கட்சி நமக்கு உதவவில்லை.
கடலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய we. Murugesan அவர்களே, தெற்கு
வருங்காலத்திலேயாவது நம்முடைய கூட்டணி கட்சிகளிடம் கூறி, மாநில தலைவர் கூறி, எங்களுடைய காங்கிரஸையும் நீங்கள் அணைத்துக் கொண்டு செல்லுங்கள் என்று கூற வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல வருங்காலத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளாட்சி தேர்தலிலே நாம் எப்படி எம்எல்ஏ எம்பி வாங்குறோமோ அதே போல ஒரு சின்ன பெர்சன்டேஜ், ஏன்னா ஒரே ஒரு வார்டு கூட தரமாட்டான். 14 ஒன்றிய கவுன்சிலர் இருக்கான், ஒரே ஒரு கவுன்சிலருக்கு போராடி வாங்குறான். அந்த ஒரு கவுன்சிலரும் ஒரு ஒன்றியத்தில் கொடுக்கல. திமுக அண்ணா திமுக எதிர்த்து நாங்கள் ஜெயிச்சோம் காங்கிரஸ்ல. இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. வருகின்ற எலெக்ஷன்ல மாநில தலைவர் அதற்கும் நம்முடைய காங்கிரஸ் கமிட்டிக்கு சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கையும் தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை காலம் தாழ்த்தி உங்களுக்கு சொன்னாலும் 2-3 நாட்களில் நீங்கள் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கின்றேன்.